WITNESS TAMIL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற படம் என்ன படம்னு பார்த்தீங்கன்னா அதோமுகம். அந்த அதோமுகம் படத்தினுடைய ரிவ்யூ தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து பார்த்துட்டு இந்த படம் பார்க்கணுன்ற ஆர்வம் வந்து அதிகமாக வந்துச்சு. ஏன்னா இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் ஜானரில் இருந்தனால இந்த படம் வந்து பார்க்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருந்தோம். ஆனால் எங்கள் டீம் எல்லாமே தேடி பார்த்தோம், அந்த படம் எங்கேயுமே வந்து ரிலீஸ் ஆகலை. பெரிய நகரங்களில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மதுரை, சென்னை, திருச்சி அந்த மாதிரி பெரிய நகரங்கள்ல அந்த படங்கள் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. சின்ன சின்ன பிளேஸ்ல வந்து அந்த படங்கள் வந்து ரிலீஸ் ஆகல, அதிகமாக அந்த படம் வந்து ரீச் ஆகல. ஸோ இப்போ வந்து இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சிப்ளி சவுத்துன்ற ஓடிடியில் வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த படத்தை பார்த்தோன்னே கண்டிப்பாக அதுக்கு ரிவ்யூ சொல்லணும் அப்படின்றதுனால இப்போ அந்த இதனுடைய ரிவ்யூ வந்து நான் சொல்ல போகிறோம். ஓகே, இந்த படத்தினுடைய ஒன்லைனர் என்ன அப்படின்றத வந்து இப்போ சொல்லிடுவோம். கதாநாயகன் வந்து ஊட்டியில் ஒரு டீ எஸ்டேட்ல வந்து ஒரு மேனேஜரை வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. கதாநாயகியும் கதாநாயகனும் சேர்ந்து வந்து ஒரு நல்ல லைஃப்பை வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கதாநாயகனுக்கு வந்து கதாநாயகிக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆசை வந்து கதாநாயகனுக்கு இருந்திருக்கு. ஸோ அப்போதைக்கு வந்து அவர் ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு ஐடியா சொல்றாரு. அவங்களுடைய ஃபோனில் வந்து நீங்கள் ஹிட்டனாக வந்து ஒரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்க. அதை இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா அது மூலியமா அவங்க அவங்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே வந்து அவங்க கேமரா மூலியமா நீங்கள் வந்து கேப்சர் பண்ணிக்கலாம். ஸோ அதை வச்சு அந்த ஒரு வீடியோ மாதிரி உருவாக்கி அவங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அட்வைஸை கொடுக்குறாப்புல அவருடைய ஃப்ரெண்டு. ஸோ அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இந்த கதையில என்னென்ன நடந்துச்சு அப்படின்றதான் அந்த படத்தினுடைய ஒரு ஒன்லைனர் ஸ்டோரி. இப்போ இந்த படத்தினுடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ்லாம் என்ன, மைனஸ் பாயிண்ட்ஸ்லாம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டா வந்து எங்களுக்கு பட்டது என்னன்னா கதாநாயகியான லீனாவுடைய ஆக்டிங் தான். புதுமுகம் தான் அவங்க. பட் இருந்தாலுமே வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லருக்கான அந்த முக பாவனைகள் இருக்குல்ல, ஸோ அதை அப்படியே வந்து கதைக்கு வந்து அப்படியே வந்து கொண்டு வந்திருந்தாங்க. சின்ன சின்ன முக பாவனையில கூட அந்த பயத்தை காட்டுறது, அந்த த்ரில்லான சீனை காட்டுறது, அடுத்த ட்விஸ்ட் ரிவீல் பண்ணும்போது அவங்களுடைய ஃபேஸில் உள்ள ரியாக்ஷன், ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. சும்மா ஒரு பாட்டுக்கு ஆடிட்டு போனோம், ரெண்டு மூணு சீனுக்கு வந்தோம் கதாநாயகி அப்படின்னு இல்லாமல் படம் நெடுகவே வந்து கதாநாயகியுடைய கதாநாயகி வந்து கதையினுடைய வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது ரொம்பவுமே வந்து அற்புதமாக இருந்துச்சு. அடுத்து இந்த படத்துல மிகப்பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய ரைட்டிங் தான். ரைட்டிங் ஒர்க்கு டைரக்டர் வந்து சுனில் தேவ் தான் அந்த படத்துக்கான ரைட்டிங் பண்ணியிருக்காரு. அருமையா வந்து இந்த படத்தினுடைய ரைட்டிங் வந்து இருந்துச்சு. ஏன் சொல்றேன் அப்படின்னா நீங்க இதுதான் படம் சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு ட்விஸ்ட் ரிவீல் ஆகும். ஸோ இது மாறி போச்சு, இதுதான் படமா அப்படின்னு நினைப்பீங்க. திரும்ப ஒரு கால் மணி நேரம் கழிச்சு படம் பார்த்துட்டு இருப்பீங்க, அடுத்து ஒரு ட்விஸ்ட் வரும். ஸோ இந்த படம் இல்ல இல்ல வேற போயிடுச்சுப்பா அப்படின்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி ஒரு படத்துல வந்து ட்விஸ்ட் ட்விஸ்ட் ட்விஸ்ட்டுக்கு மேல ட்விஸ்ட்னு அப்படியே மாறி மாறி போயிட்டே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து திரைக்கதை வந்து அருமையா எழுதியிருக்காரு. ஸோ ரொம்பவுமே வந்து கிரிப்பிங்கா இருந்துச்சு வந்து படம் பார்க்கும் பொழுது. ஒரு சீன்ல கூட நகர்ந்து போகவே முடியல. ஸோ அந்த அளவுக்கு வந்து அருமையான திரைக்கதையாக தான் வந்து சுனில் தேவ் அவர்கள் வந்து கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய சினிமாட்டோகிராஃபி ஒளிப்பதிவாளர் பார்த்தீங்கன்னா அந்த ஊட்டி அந்த ஊட்டி எஸ்டேட்டு இதெல்லாம் காட்டின விதங்கள்லாம் வந்து ரொம்பவுமே வந்து அருமையா இருந்துச்சு. இதை விட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த படத்தில் நாங்கள் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் வந்து ரொம்ப லென்த்லாம் கிடையாது, சும்மா வளவலா கொல கொல அப்படிலாம் கிடையாது. படம் ஓவராலே பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் தான். ரெண்டு மணி நேரத்தில் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் கொடுக்க முடியுமா அப்படின்னா சுனில் தேவா வந்து கொடுத்து சக்ஸஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அருமையாக இருந்துச்சு. ரொம்ப வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு ஒன்றரை மணி நேரம், செகண்ட் ஹாஃப் ஒன்றரை மணி நேரம், ஸோ அந்த அளவுக்குலாம் இழுக்கல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு மணி நேரம், செகண்ட் ஹாஃப் அடுத்து ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரத்தில் வந்து படத்தை வந்து அழகா வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. அடுத்து படத்தினுடைய மிகப்பெரிய பலம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து அருண் பாண்டியன் வந்து கேமியோ ரோல் பண்ணியிருப்பாரு. ஸோ ரொம்பவுமே வந்து அருமையாக பண்ணியிருந்தாரு. ஸோ அவருடைய ரோலும் வந்து இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய பலம் தான் சொல்லி ஆகணும். அதை விட மிகப்பெரிய பலம் இந்த படத்துல என்னன்னா, இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் தான். நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, இப்படி ஒரு கிளைமேக்ஸ் வந்து நீங்க படத்துல வந்து எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஸோ அந்த அளவுக்கு தரமான ஒரு கிளைமேக்ஸை வந்து இந்த படத்துக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்க வந்து இதுதான் கிளைமேக்ஸ் நினைச்சு இந்த படத்தை பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அதை அப்படியே மாத்தி போட்டு இதுதான் கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாப்ல. அருமையான ரைட்டிங்கு. இந்த படத்தை கண்டிப்பா வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணிட்டவே பண்ணிடாதீங்க. ஸோ அப்போ படத்துல வந்து எதுவும் மைனஸே இல்லையா அப்படின்னா மைனஸ் இருக்கு. ஃபர்ஸ்டா பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவா போயிட்டு இருக்கு. ஸோ ஏன்னா கதையோட நம்ம ஒன்றணும் இல்லை. ஸோ அதுக்காக சில விஷயங்கள்லாம் சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோவா போயிட்டு இருக்கு. ஸோ வில்லன் ரோலும் இன்னும் கொஞ்சம் வந்து மெனக்கெட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கதையை வந்து திரைக்கதையில வந்து நல்லா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட எழுதுறவங்க. ஸோ அந்த வில்லன் ரோலையும் கொஞ்சம் நல்லா எழுதியிருந்தாங்க அப்படின்னா இன்னுமே வந்து படத்துக்கு வந்து மிகப்பெரிய பலமாக வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ அதுவுமே வந்து மைனஸாக தான் எனக்கு வந்து படுது. அதை விட பெரிய மைனஸ் என்னவா நினைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தினுடைய கதாநாயகனான சித்தார்த். ஸோ அவர் வந்து நியூ ரோல் தான், பட் இருந்தாலும் இந்த கதைக்கு வந்து அவர் செட் ஆகலையோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. கதையில வந்து அவர் செட் ஆகிறதுக்கே வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிறது. ஸோ இன்னும் இதை விட கொஞ்சம் பெஸ்ட்டான ஒரு காஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ணி ஒரு கதாநாயகனை போட்டிருந்தாங்க அப்படின்னா இன்னுமே அந்த படத்துக்கு வந்து கூடுதல் பலம் கிடைச்சிருக்கும். எங்க டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் தான் இந்த அதோமுகம் படம். கண்டிப்பா அந்த படத்தை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த பிரேமலு படம், மஞ்சுமால் பாய்ஸ் படம், அந்த படம்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் பண்ணிட்டு இருக்கும் போது காணாமல் போன ஒரு படம் தான் இந்த அதோமுகம்ன்ற படம். ஸோ இப்போ ஓடிடியில் வந்தனால இப்போ எல்லாத்துக்குமே வந்து இந்த படம் வந்து தெரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ நம்மளும் பிற மொழி படங்களும் பார்க்கலாம், ரசிக்கலாம், அதெல்லாம் ஓகே தான். ஸோ நம்ம இண்டஸ்ட்ரியிலையும் இந்த மாதிரி படங்கள்லாம் த்ரில்லர் சப்ஜெக்ட்லாம் எடுத்து சக்ஸஸ்ஃபுல் கொடுக்குறாங்க அப்படின்றப்ப நம்ம அந்த மாதிரி படங்களுக்கும் சப்போர்ட் பண்ணணும். ஸோ நம்ம பிரேமலு பார்க்குறோம், மஞ்சுமால் பாய்ஸ் பார்க்குறோம், பிரம்மயோகம் பார்க்குறோம், அந்த மாதிரி லோ பட்ஜெட் படங்களுக்கும் நம்ம சக்ஸஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதுவும் அதே மாதிரியான ஒரு லோ பட்ஜெட் படம் தான், ஆனால் அருமையான படம். கண்டிப்பாக இதையும் நீங்கள் அதை ஹிட் ஆகணும் மாதிரி இந்த படத்தையும் ஹிட் ஆகணுன்றது தான் எங்களுடைய ஆசையும் கூட. ஸோ கண்டிப்பாக அந்த படத்தை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. உண்மையிலே ரொம்ப அருமையான தரமான படம். ரெண்டு மணி நேரம் உட்காந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கான அருமையான படம் தான் இந்த படம். ஸோ கண்டிப்பாக அந்த படத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதே போல அடுத்த ஒரு தரமான படத்தில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் நம்ம சேனல்ல இணைஞ்சிருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சேனல்ல வந்து ஆன்மீகம், இந்த மாதிரி அரசியல்ன்ற பல வீடியோக்கள் வந்து போட்டுட்டு இருக்கோம். ஸோ அதையும் பார்த்து நீங்க வந்து என்ஜாய் பண்ணுங்க. இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறோம். நன்றி.